நீரிழிவுக்காக நீரிழிவு மாத்திரைகள் எதையுமே பாவிக்காமல் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக மட்டுமே இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியுமான்றது உங்களில் பலருடைய கேள்வி. ஆம், அவ்வாறு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். அது எப்படி என்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தனியாக உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிப்பதன் மூலமாக இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது எப்படி என்று தெரிகிறதுக்கு முன்பாக எங்களுக்கு இந்த நீரிழிவை பற்றி தெரியணும். நீரிழிவை பொறுத்தவரையும் இதில் ரெண்டு வகை இருக்குது. அதில் முதலாவது டைப் ஒன் என்று சொல்லுவோம், மற்றது டைப் டூ நீரிழிவு. இந்த டைப் ஒன் நீரிழிவுன்றதை பொறுத்தவரையும் எங்களுடைய உடலில் உள்ள இந்த இன்சுலினை சுரக்கிற பீட்டா கலங்கள் இது வந்து சதை என்ற ஒரு சுரப்பியில் காணப்படும். இந்த பீட்டா கலங்கள் அழிவடைஞ்சு கொண்டு போகிறதால இந்த இன்சுலின் சுரக்கிறது பாதிக்கப்பட்டு உடலில் இன்சுலின் பற்றாக்குறை ஏற்படுற நிலையால் வருகிற அந்த நீரிழிவு தான் டைப் ஒன் நீரிழிவு என்று சொல்லுவோம். அதே மாதிரி டைப் டூன்றது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லி, அதாவது உடலில் வந்து இன்சுலின் போதிய அளவில் இருக்கும் அல்லது தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் அந்த இன்சுலின்கள் வந்து இந்த ஒவ்வொரு உடற்கலங்களிலும் உள்ள அந்த இன்சுலின் ரிசப்டர் என்று சொல்கிற அந்த பகுதியில் தொழிற்பட முடியாத நிலை அல்லது அதில் தொழிற்படும் போது அதனுடைய விளைவு சரியாக ஏற்படாத நிலையால் வார ஒரு இந்த நீரிழிவைத்தான் வந்து இரண்டாம் வகையான நீரிழிவு என்று சொல்லுவோம். இதுதான் type two diabetes. Type one நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரையும் எப்பவும் இவர்கள் இன்சுலின் மூலமாகத்தான் அவர்களுக்குரிய அந்த நீரிழிவு சிகிச்சை அளிக்கப்படும். ஆகவே அவர்களை பொறுத்தவரையும் அவர்கள் இந்த உணவு மூலமான கட்டுப்பாடு அவர்களுக்கு நூறு வீதம் சரிவராது. அதாவது தனியாக உணவின் மூலமாக எந்த விதமான இன்சுலினும் இல்லாமல் அவர்கள் இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது என்பது சாத்தியமே அல்லாத ஒரு விடயம். ஆகவே அவர்களுக்கு இந்த சொல்ல போகிற விடயங்கள் எதுவுமே பொருந்தாது. இங்கு கதைக்க போகிற விடயங்கள் எல்லாம் பொருந்தக்கூடியது ரெண்டாவது வகையான நீரிழிவு நோயாளிகள். அதிலேயும் ஒரு சில பகுதியினருக்கு மட்டுமே இந்த உணவின் மூலமாக நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். அது எந்த வகையானவர்கள், யார் இதை உணவின் மூலமாக மட்டும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது, அவர்கள் இந்த மருந்து மாத்திரைகளை பாவிக்க வேணும் என்றதையும் நாங்கள் பார்ப்போம். இந்த டைப் டூ diabetes என்று சொல்கிற இரண்டாம் வகையான நீரிழிவு வாரதுக்கு முன்பாக ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் என்று சொல்லி ஒரு நிலை இருக்குது. அதாவது இந்த நிலையில் வந்து யாருக்கும் எந்த விதமான நீரிழிவு அறிகுறிகளும் ஏற்படாது. அவர்களுக்கு சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கலாம். அதாவது அவர்கள் செடென்டரி லைஃப் ஸ்டைல், ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைலில் இருக்க மாட்டினோம். அதே மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கும், உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைப்பிடிக்க மாட்டோம். இவர்களுக்கு இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர்களுக்கு இரத்த பரிசோதனை செய்தால் அவருடைய ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து நூறு மில்லிகிராம் டெசிலிட்டர்லேருந்து நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் டெசிலிட்டரில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுடைய ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட்டை செய்தால் அது ஃபைவ் பாயிண்ட் செவனிலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோருக்குள்ளே இருக்கலாம். இந்த நிலையில் இருந்து நம்ம சொன்னால் இவை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் என்று சொல்லுவோம். இவர்கள் சரியாக உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலமாக மற்றும் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், சரியான முறையில் எக்ஸசைஸ் செய்கிறது, ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் இருக்கிறது, இதன் மூலமாக இவர்கள் நீரிழிவு வராமல் தடுத்து கொள்ளலாம் அல்லது நீரிழிவு வாரதுக்கான காலத்தை தள்ளி போட முடியும். ஆய்வு ஒன்றின்படி இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் உள்ள ஒரு நூறு பேர் எடுத்தோம்னு சொன்னால் அவர்களில் சரியான வகையில் இந்த உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பவர்கள், ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவர்கள், அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை சரியாக ஆரோக்கியமாக பின்பற்றுபவர்கள், இப்படியாக இருந்தனம்னு சொன்னால் இந்த நூறு பேரில் ஐம்பத்தெட்டு பேர் தங்களுக்கு நீரிழிவு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த ரெண்டாவது வகையான டைப் டூ diabetes நீரிழிவு போ நோயாளிகளை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்குள்ள ஏர்லி, அதாவது ஆரம்ப நிலையிலேயே நோய் நிர்ணயம் செய்யப்படுகிறவர்கள். அதை நாங்கள் எப்படி சொல்லலாம் என்றால், சில நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரையும் அவர்கள் வந்து மிகவும் கடுமையான நோய் அறிகுறிகள் வந்த பிறகுதான் வைத்தியரை சந்தித்து இந்த நோய் நிர்ணயம் செய்யப்படைக்க அவர்கள் நீண்ட காலத்துக்கு பின்பாகத்தான் அந்த நோய் நிர்ணயம் இடம்பெறும். அதே நேரம் சிலர் வந்து ஆரம்ப நிலையிலேயே நோய் நிர்ணயம் செய்து கொள்வார்கள், மெல்லிய அறிகுறிகள் இருக்கைக்குள்ளேயே அல்லது அவர்கள் தங்களுக்கு இந்த நீரிழிவு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில். ஸோ அவ்வாறு ஆரம்ப நிலையில் இவர்கள் கண்டுபிடிக்கப்படுற நிலையில் அவர்களுடைய ஹெச்பிஏ ஒன் சி ஏழு தசம் அஞ்சை விட குறைவாக இருக்கிற நிலையில் அவர்களை நாங்கள் இந்த சரியான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் ஆரோக்கியமான அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக எந்தவித மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் அவர்களுடைய நீரிழிவை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். அடுத்ததாக இந்த டைப் டூ, அதாவது ரெண்டாம் வகையான நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரையும் அவர்களுடைய இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை வச்சு நாங்கள் இதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்றது எங்களுக்கு தெரியும். ஒரு இரண்டாம் வகையான நீரிழிவு நோயாளியில் இன்சுலின் அளவு சாதாரணமான அளவில் இருக்கலாம், வெல் தொழிற்பட முடியாத நிலையில் இருக்கலாம், அல்லது இன்சுலின் அளவு அதிகமாக இருக்கலாம், தொழிற்பட முடியாத நிலையில் இருக்கலாம். அப்போ சாதாரண நிலையில் இருந்தாலோ அல்லது அதிகமான நிலையில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த இன்சுலின் அளவு போதிய அளவில் அங்கே இருப்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்த உணவு நடைமுறைகள் மற்றும் அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றம் செய்வதன் மூலமாக நாங்கள் இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இந்த இரண்டாம் வகையான நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரையும் அவர்கள் காலம் செல்ல செல்ல இந்த சதையில இருந்து இன்சுலின் உருவாகிற அளவு குறைவடைஞ்சு கொண்டு போகும். இதுக்காகத்தான் நாங்கள் செய்யப்படுற ஒரு சோதனை வந்து சி பெப்டைட் என்ற ஒரு டெஸ்ட் ஒன்று செய்யப்படும். இந்த டெஸ்ட்டை செய்யக்க அங்கே வந்து சி பெப்டைட்டின் அளவு குறைவாக இருக்கும்னு சொன்னால் அவர்களில் இன்சுலின் அளவு குறைவாக இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு இந்த கணையம் பழுதடைந்து கொண்டு வருகிறது, அதாவது சதை பழுதடைந்து கொண்டு வருகிறது. அவர்கள் உணவு நடைமுறைகள் மூலமாக மட்டும் இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது. அதே நேரம் இந்த சி பெப்டைட் சாதாரணமாக இருந்தாலோ அல்லது அதிகமாக இருந்தாலோ அவர்களுடைய இன்சுலின் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் இந்த உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிப்பதன் மூலமாகவும் ஆரோக்கியமான நடைமுறைகள் மூலமாகவும் இந்த நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும். அதே நேரம் அதிக உடல் எடை உடையவர்கள், ஒருவரில் உடல் எடை கொழுப்பின் மூலமாக உடல் எடை அதிகரிக்க அதிகரிக்க இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறையும், அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகரித்து கொண்டு போகும். இதனால் அந்த நீரிழிவு ஏற்படும். ஆகவே இந்த அதிக உடல் எடை உடையவர்கள் நீரிழிவோடு இருந்தனர் என்று சொன்னால் அவர்கள் உடல் எடையை குறைப்பதன் மூலமாக அவர்களுக்கு இந்த இன்சுலின் வேலை செய்கிற அளவு அதிகரிக்கும். இதனால் அதீத உடல் எடை தான் முக்கிய காரணமாக அவர்களுக்கு இருக்குமாக இருந்தால் அவர்கள் உடல் எடையை குறைச்சி கொண்டு வந்து இந்த உணவு பழக்க வழக்கங்களையும் சரியாக கடைபிடிக்கிற நிலையில் மருந்து மாத்திரைகள் இல்லாமலே இந்த நீரிழிவை கட்டுப்பாடில் வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக யார் யார் இந்த விதமான இந்த நீரிழிவு மாத்திரைகளும் பாவிக்காமல் தனியாக உணவு நடைமுறைகளை சரியாக கடைபிடிப்பதன் மூலமாக நீரிழிவை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாது, அவர்கள் கட்டாயமாக மருந்து மாத்திரைகளையும் எடுக்க வேணும் என்ற நிலையில் உள்ளவர்கள் யார் யார் என்று பார்த்தோம் என்றால், ஒன்று நாட்பட்டு நீரிழிவு நோயாளிகள், கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேற்பட்ட அவர்களுக்கு ஒரு நீரிழிவு இருக்குது என்று சொன்னால் அவர்கள் அவ்வாறு மருந்து மாத்திரைகள் மூலமாக மட்டும் கட்டுப்படுத்த முடியாது. அதே நேரம் கூடுதலான இந்த நீரிழிவுக்கான அறிகுறிகள் அதிகமாக உள்ளவர்கள் அவர்களும் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது. அதே நேரம் H B A one C எட்டு தசம் அஞ்சை விட அதிகமாக உள்ளவர்களும் தனியாக உணவின் மூலமாக இந்த உடல் எடையை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கையில் இறங்க முடியாது. கட்டாயமாக மருந்து மாத்திரைகள் பாவிக்க வேணும். மிக முக்கியமாக நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த டைப் ஒன் நீரிழிவு நோயாளர்கள் இவர்களுக்கு இன்சுலின் கட்டாயமாக எடுக்கப்பட வேணும். ஆகவே இவர்கள் இந்த இன்சுலின் இல்லாமல் உணவின் மூலமாக நீரிழிவை கட்டுப்படுத்துகிறது சாத்தியமே இல்லாத விடயம். ஆகவே இந்த விடயங்கள் எதுவுமே அவர்களுக்கு பொருந்தாது. அடுத்ததாக இந்த ஜிடிஎம் என்று சொல்லுவோம், கெஸ்டேஷனல் diabetes மெலைட்டஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவு, இதையும் வந்து கடுமையான உணவு பழக்க வழக்க கட்டுப்பாட்டின் மூலமாக கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் சிசுவுக்கு இந்த போசாக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்பதன் அடிப்படையில் இது ஆரம்ப நிலையில் இருந்தால் ஒரு மிதமான ஒரு உணவு கட்டுப்பாட்டை மட்டும் கடைபிடிக்கலாம். அதற்கு அதிகமாக இதன் பாதிப்பு இருக்கிற நிலையில் இதற்காக இன்சுலின் பாவிக்கப்பட வேணும். ஆகவே ஒரு நீரிழிவு நோயாளியை பொறுத்தவரையும் அவர் உணவின் மூலமாக மற்றும் ஆரோக்கியமான அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக மட்டும் இந்த நீரிழிவை கட்டுப்படுத்தலாமா என்றால் அது சிலருக்கு மட்டும்தான் பொருந்தும். அதே நேரம் சிலரை பொறுத்தவரையும் எங்களுக்கு தெரியும் இந்த நீரிழிவுக்காக வெவ்வேறு விதமான மருத்துவ முறைகளை எடுப்பினம், அல்லது இந்த மூலிகைகளை எடுப்பினம், அல்லது இந்த நாட்டு வைத்திய முறைகளை எடுப்பினம், அல்லது இந்த சோஷியல் மீடியாவில் சொல்லப்படுகின்ற சில கஷாயங்களை குடிச்சு கொண்டிருப்பினம். இப்போ இதில் முக்கியமான விடயம், நீங்கள் என்னத்தை தான் செய்தாலும் நீங்கள் அதை மொனிட்டர் பண்ண வேண்டியது முக்கியம். இப்போ நாங்கள் இந்த மருத்துவம் பெருசு அந்த மருத்துவம் பெருசு என்று சொல்கிறதுக்கு அப்பால் உங்களுக்கு நீரிழிவு கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா, இதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன மருத்துவத்தை எடுத்தாலும் உங்களுடைய H B A one C level சரியாக இருக்குதா, உங்களுடைய ஃபாஸ்டிங் பிளட் சுகர் சரியான அளவில் இருக்குதா, கட்டுப்பாடில் இருக்குதா என்றதை நீங்கள் மொனிட்டர் பண்ணிக்கொண்டு நீங்கள் எந்த வகையான இந்த மருத்துவ முறைகளையும் நீங்கள் கடைபிடிக்க முடியும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த விதமான மானிட்டரிங்கும் இல்லாமல், எந்த விதமான மேற்பார்வைகளும் இல்லாமல், அல்ல எந்த விதமான கண்காணிப்புகளும் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு முறையை நீங்களாக தெரிவு செய்து எடுத்துக்கொண்டு போவீங்கள். ஆனால் உங்களுடைய நீரிழிவின் தன்மை உங்களுக்கு அதிகரித்து கொண்டு போய் ஒரு கட்டத்தில் மீண்டும் நீங்கள் வைத்தியசாலைக்கு செல்கிற நிலை வரைக்குள்ளே நீங்கள் ஒரு மோசமடைஞ்ச ஒரு நீரிழிவு நோயாளியாக இருப்பீங்கள். ஆகவே விஞ்ஞான ரீதியாகவும் ஆதாரபூர்வமாகவும் உள்ள விடயங்களின் அடிப்படையில் நீங்கள் இந்த நீரிழிவு நோயை அணுக வேண்டும். ஆகவே இந்த வீடியோ என்ற சமரி, அதாவது இதன் சுருக்கம் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உணவின் மூலமாக கட்டுப்படுத்த முடியுமா, அல்ல அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை இணைத்து கடை கட்டுப்படுத்த முடியுமா, அல்லது கட்டாயம் மருந்து மாத்திரைகளை எடுக்க வேணுமா, அல்ல நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு இருக்கைக்குள்ளே நீங்கள் நல்ல கட்டுப்பாடு வரைக்கும் குறைச்சி கொண்டு போய் திருப்பி இந்த மருந்து மாத்திரைகளை நிறுத்தி உங்களை ஒரு கண்காணிப்பில் வச்சிருக்க முடியுமா என்பதெல்லாம் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிற வைத்தியரின் மேற்பார்வையின் கீழே நீங்கள் செய்யப்பட வேண்டிய விடயங்கள். ஏனென்றால் நீரிழிவை பொறுத்தவரையும் நீரிழிவு வந்து உங்களுடைய உடலில் அனைத்து பாகங்களையும் பாதிக்கக்கூடியது. நீரிழிவு ஏற்படுத்துகின்ற பெரும்பாலான பாதிப்புகள் மீண்டும் பழைய நிலைக்கு மீள முடியாதவை. ஆகவே நீங்கள் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு ஒரு வைத்தியரின் ஆலோசனையின் அடிப்படையில், வைத்தியரின் மேற்பார்வையின் அடிப்படையில் நீங்கள் இது சார்ந்த விடயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம்.